கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து தமிழ்நாடு நெடுஞ்சாலை ஒப்பந்தக்காரர்கள் கூட்டமைப்பு சார்பில் சேலத்தில் நடைபெற்று வரும் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். தமிழகத்தில் ஜல்லி, எம்சான், பீசான் போன்ற கட்டுமான பொருட்களின் விலை கடந்த ஒரு ஆண்டில் மூன்று முறை உயர்த்தப்பட்டுள்ளதால் அனைத்து ஒப்பந்தக்காரர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து சேலம் கோட்டை மைதானத்தில் மாநில அளவிலான உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. கூட்டமைப்பின் மாநில தலைவர் திருசங்கு தலைமையில் நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். ஒப்பந்தக்காரர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற தமிழ்நாடு அரசு கட்டுமான பொருட்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும், கட்டுமானத்திற்கென தனி ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும் எனவும் இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசை வலியுறுத்தினர்.
ஆனால் நாம் திட்ட வேண்டிய அரசு ஒன்று இருக்கிறது. அது எதனால் இந்த ஜல்லி ஏறியது என்பதற்கு இதற்கு மத்திய அரசாங்கத்தின் தவறான மைனிங் கொள்கையே காரணம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பலதரப்பட்ட கிரஷர் ஓனர்களும் பலதரப்பட்ட சிவில் ஒர்க் செய்யக்கூடியவர்களும் ஹைவேஸ் மற்றும் அனைத்து கட்டுமான துறைகளில் வந்திருக்கக்கூடியவர்களும் தனியார் இயக்கத்தை சார்ந்தவர்களும் மிகப்பெரிய ஒரு விலை கடுமையான ஏற்றத்தை தாங்க முடியாத அளவிற்கு சென்றதால் இன்று இவ்வளவு பேரும் அழைத்தவர்கள் அனைவரும் அதற்கு அதிகமாகவும் வந்து.